பெண்களுக்கு ஈரப்பசம் இருந்துச்சு அப்படின்னா விந்தணுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நீந்தி போய் கருமுட்டைக்கு போகும். அந்த ஈரப்பசத்தன்மை இல்லாத பெண்களுக்கு பெரும்பாலும் விந்து நீந்து போகாது. அதுதான் எப்பவுமே பெண்களுக்கு ஈரப்பசன்மை அதிகமாக இருக்கணும்னு சொல்றது. பெண்களுக்கு ஈரப்பசன்மை என்பது இயற்கையாக வரக்கூடியது, அதெல்லாம் கடலாம் வாங்க முடியாது. அதெல்லாம் ஒரு அபூர்வம். அபூர்வமான ஈரப்பசன்மை பெண்களுக்கு உராய்வு ஏற்பட்டால் மட்டும்தான்
அப்ப அந்த லவ் இருந்தா மட்டும் தான் அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வரும்.
அந்த ஃபீலிங் இருக்கணும், வராது.
இல்லன்னா வந்து வராது. ஸோ இதுதான் ரீசன்.
அதாவது இன்னொன்று இருக்கு, அது நினப்பு வந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் எடுத்த உடனே பெண்களுக்கு ஈரம் வராது.
ம். ம். ம்.
அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்.
எப்படி ஏதோ தொட்டாரு, கட்டி பிடிச்சாரு, முத்தம் கொடுத்தாருன்னா வராது. உராய்வுத்தன்மை ஏற்பட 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 சில பெண்களுக்கு லேட்டாக தான் வந்து ஈரம் வரும். என்னடா எங்கள் மனைவிக்கு ஈரமே வரல doctor சொன்னார் அப்படி இல்லை, வரும். ஈரம் எப்போ வரும்? போக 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 உணர்ச்சிகள் பெண்களுக்கு நீங்கள் அதிகரிக்க, கணவன் அதிகரிக்க அதிகரிக்க அந்த ஈரப்பசன்மை பெண்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஆனால் அந்த ஈரப்பசன்மை இல்லாமல் செக்ஸ் வச்சிங்கன்னா பெண்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஆண்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.